Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பிடிச்ச மாதிரியான ரொம்ப சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe. நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உப்பு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதை விட இன்னும் கொஞ்சம் நெல் நெழுப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நார்மலாக வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக லேசாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். லைட்டாக விரல் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற மாதிரி தண்ணி காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக பிசைஞ்சிருக்கணும். இப்போ இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நெய் சேர்க்கறதுனால இன்னும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் இது நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3-4 ஏலக்காய் சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம பல்சில் மட்டும் வச்சு லைட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு கையில் பிடிக்கிற மாதிரி இந்த மிக்ஸ் வந்து கட்டியாக கிடைக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு ஊற வச்சுருக்கிற மாவை நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நிறையவே மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா மாவு நெழுநெழுப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு கையில் ஒட்டும். அதனால் நல்லா தாராளமாக மாவு போட்டு இந்த மாதிரி கையாலே தட்டி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் chapati பலகையில் வச்சு கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நடுவில் நம்ம அரைச்சி எடுத்து அந்த வேர்க்கடலை ஸ்டஃபிங்கை தேவையான அளவு வச்சு நல்லா அந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே எக்ஸஸாக இருக்கிற மாவை இந்த மாதிரி பிரித்து எடுத்துருங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மாவு மேலே தூவி விட்டு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாக உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியில் தெரிகிற அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேய்ச்சி அந்த மாவை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் ஸ்டஃபிங் உள்ளே வச்சு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தோசை தவா இல்லைனா இந்த மாதிரி ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. முதல்ல எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு தடவை உள்ளே சேர்த்ததும் லேசாக வெந்ததும் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா நெய், எண்ணெய் இல்லைனா பட்டர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் தாராளமாக அதை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து திரும்பவும் திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு சுடுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குமோ அதே அளவு டைம் தான் எடுக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செய்கிறீங்கன்னா நெய் சேர்த்து சுட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா லேயர் லேயராக இருக்கும். நல்லா சுட சுட சர்வ் பண்ணலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். கட் பண்ணி நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கோ லஞ்ச் பாக்ஸுக்கோ கூட கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல recipe யோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.